நேயர்கள் அனைவருக்கும் மூன்று முடிச்சு சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. மூன்று முடிச்சு சீரியல் மார்ச் ஏழு எபிசோட். சுந்தரவள்ளிக்கு தெரிய வந்த உண்மை, கோபத்தில் விஜி. மூன்று முடிச்சு சீரியல். மூன்று முடிச்சு சீரியல் மார்ச் ஏழு எபிசோட். சூர்யாவும் நந்தினியும் ஹனிமூன் ட்ரிப்புக்காக சென்றுள்ளனர் என்ற தகவல் சுந்தரவள்ளிக்கு தெரிய வந்துள்ளது. இதை பார்த்து கோபமடைந்த சுந்தரவள்ளி இது குறித்து அவரது கணவர் அருணாச்சலத்திடம் கேள்வி எழுப்பினார். அவங்க ரெண்டு பேரையும் ஹனிமூன் ட்ரிப்புக்கு அனுப்பியதை சுந்தரவள்ளி தெரிந்து கொண்டதால் அருணாச்சலம் சிறிது பீதியடைகிறார். இதற்கிடையில் நந்தினி தொடர்ந்து அர்ச்சனாவுக்கு ஆதரவாக பேசி வருகிறார். இதை பார்த்து கோபமடைந்த விஜி அர்ச்சனாவை பற்றி திட்டி தீர்க்கிறார். அப்போது நீங்க ஒருத்தரை இவ்வளவு திட்டித்தான் பார்த்ததே இல்லையே என நந்தினி கேட்கிறார். இதெல்லாம் தெரியும் இல்ல, அப்போ அர்ச்சனா கிட்ட பேசாம இரு என விஜி நந்தினியை எச்சரிக்கிறார். இதனை தூரத்தில் இருந்து பார்த்து கொண்டிருக்கும் அர்ச்சனா, இந்த விஜிதான் நந்தினிக்கு எல்லாத்தையும் சொல்லித் தர்றாளா தனக்கு தானே கேட்டுக்கொண்டு அங்கிருந்து கிளம்புகிறாள். இதற்கேன் பிரேமோவை சன் டிவி வெளியிட்டுள்ளது. முன்னதாக அர்ச்சனா சூர்யா இருக்கும் இடத்தை கண்டுபிடித்து ரேசாட்டிக்கு வந்துவிட்ட நிலையில் நந்தினியிடம் அவர்கள் எப்போது வந்தார்கள், என்ன செய்தார்கள் என்ற விவரங்களை எல்லாம் கேட்டு வாங்கிக் கொண்டனர். இதையடுத்து நந்தினியையும் சூர்யாவையும் தனியாக இருக்க விடக்கூடாது என நினைத்த அர்ச்சனா சர்ஜர் எடுத்துக்கொண்டு வருமாறு நந்தினியிடம் கூற அவர் அங்கு செல்கிறார். அப்போது அர்ச்சனாவிடம் நந்தினி சூர்யாவை பற்றி விசாரிக்கிறார். எதற்காக இப்படி சண்டை போட்டுக் கொண்டீர்கள் என்றும் விசாரிக்கிறார். அதற்கு சூர்யாவை நான் குடிக்க வேண்டாம் என சொன்னதால் அவன் என்னிடம் பேசுவதில்லை என கூறினாள். இதை நம்பிய நந்தினியிடம் பேச்சு கொடுத்து கொண்டே பாலில் தூக்க மாத்திரையை கலந்து கொண்டு அவளை அவளை தன் ரூமிலே தங்க வைத்துள்ளார் அர்ச்சனா. இதை தனக்கான வாய்ப்பாக பயன்படுத்தி பயன்படுத்திய அர்ச்சனா சூர்யா ரூமுக்கு செல்கிறாள். பின் தூக்கம் தெளிந்த நந்தினி தன் ரூமுக்கு சென்று பார்க்கும்போது சூர்யாவும் அர்ச்சனாவும் ஒரே கட்டிலில் படுத்து தூங்கிக் கொண்டிருந்தனர். இதை பார்த்த நந்தினிக்கு குழப்பமும் அதிர்ச்சியும் ஒன்றாக ஏற்பட்டுள்ளது. இவ்வாறாக மூன்று முடிச்சு சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.